Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கருவாட்டு குழம்பு மணக்க மணக்க எப்படி வைக்கிறதுன்னு தான் சொல்ல போகிறோம். ஆல்ரெடி இந்த வீடியோவை ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்லலாம்னு சொல்லிட்டு, இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வஞ்சர கருவாடு எடுத்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் தூள்லாம் போட்டு ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கருவாட்டு குழம்புக்கு நல்லெண்ணெய் விட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கடுகு, வெந்தயம், கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன், வெந்தயம் வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுமே வந்து பூண்டை நல்லா தோல் உரித்து தட்டி வச்சுக்கோங்க. பூண்டை தட்டி போட்டிங்கன்னா அதோட மணமே செம்மையாக இருக்கும். அது நல்லா வந்து லைட்டாக செவந்த உடனே பார்த்திங்கன்னா வெங்காயம், நான் பார்த்திங்கன்னா ஒரு 2 வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். அதையும் நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உப்பெல்லாம் போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. கூடவே வந்து நம்ம தக்காளி எடுத்துக்க போகிறோம். கருவேப்பிலை மெயினாக ஆட் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. கருவேப்பிலை வாசனமும் வந்து முக்கியம். தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம புளி ஆட் பண்ண போகிறோம். நம்ம தக்காளியும் வந்து போட்டால் ரொம்ப புளிப்பாயிடும். அதனால் மீடியம் சைஸோ இல்லை பெரிய சைஸாக இருந்தால் ஒன்றா கூட எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் கருவாட்டு குழம்புல என்னென்ன காய் போட போகிறேன்னா, முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் மாங்காய். இப்போ வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு வந்து ஃபர்ஸ்ட் போட்டு வதக்கிறேன். ஏன்னா மாங்காய் அப்பயே போட்டோன்னா அது நல்லா வெந்து குழஞ்சிடும்னு சொல்லிட்டு இப்போ போடலை. நல்லா காயெல்லாம் பரட்டி விட்ட அப்புறம் தேவையான அளவு மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் நம்ம வீட்டில் அரைச்சிருப்போம்ல, அந்த மிளகாய் தூள் தான் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் செம்ம காரமாக சாப்பிடுவாங்க, அதனால் நான் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கிட்டேன். அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கிட்டு தண்ணியும் வந்து விட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து தண்ணியாக வேணுமா திக்காக வேணுமான்றதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. பொதுவாக வந்து கருவாட்டு குழம்பு ஓரளவுக்கு தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். தண்ணி விட்டுட்டு தேவையான கல்லுப்பு வந்து போட்டுட்டேன். போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. நான் லெமன் சைஸில் வந்து புளி வந்து ஆல்ரெடி ஊற வச்சா நல்லா கரைச்சி இதுலேயே வந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த ஸ்டெப்ஸ்லாம் வேண்டாம் அப்படின்னா புளியை கரைச்சி பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதிலே மிளகாய்த்தூள், உப்பு எல்லாமே போட்டு நல்லா கரைச்சி அந்த ஸ்டெப்பில் ஊற்றிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதித்து ஒரு காய் எல்லாமே ஒரு அரை வேக்காடு வெந்த அப்புறம் மாங்காய் போட்டுட்டேன். மாங்காய் போட்டுட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸில் காயெல்லாம் வெந்த அப்புறம் கழுவி வச்சுருக்க கருவாட்டையும் போட்டுட்டு லைட்டாக வந்து சைடில் மட்டும் எடுத்து விடுங்க. நம்ம போட்டு நல்லா கிண்டணும்னா அது கருவாடெல்லாம் உடஞ்சிடும். ஆல்ரெடி நான் வஞ்சர கருவாடு தான் எடுத்திருக்கேன். அது கழுவும் போதே உடஞ்சி, அது பார்க்கும் போதே உடஞ்சி உடஞ்சி தான் இருக்கும். நீங்கள் என்ன டைப் ஆஃப் கருவாடு வேணாலும் எடுத்துக்கலாம். போட்டுட்டு இந்த ஸ்டெப்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். இது கருவாடு போட்டு 5 மினிட்ஸ், அதுக்கப்புறமா கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா மணக்க மணக்க கருவாடு குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.